Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலும்பொட்டி இலையினுடைய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எலும்பு ப்ளஸ் ஒட்டி ப்ளஸ் இலை, நொறுங்கிய எலும்புகளை ஒட்டி இணைக்கக்கூடிய அதிசய இலை எலும்பொட்டி செடி ஒரு இயற்கை அதிசயம். எலும்பொட்டி இலைங்கிறது அதோட பேர்லேயே அடங்கியிருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தூள் தூளாக உடஞ்ச எலும்பையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அற்புத செடி தாங்க இது. இந்த செடியோட இலைகள் பார்க்கறதுக்கு முருங்கைக்கீரை போலவே இருக்கும். இதோட இலைகள், வேர்கள், காய்கள் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். ஆனால் இதோட பலன்களை அறியாம நம்மள சிலர் இதை வீடுகள்லையும் கட்டடங்கள்லையும் வெறும் அழகுக்காக மட்டும் வளர்க்குறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த செடி இருக்கிற இடத்துல விலங்குகள் எதுவும் வரவே வராது. இந்த செடியினுடைய இலைகளுக்கு எலும்புகளை இணைக்கக்கூடிய திறன் இருக்குது அப்படின்னு ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த எலும்பொட்டி செடியில கால்சியம் அதிகமாக இருக்கிறதா ஆய்வில் தெரிய வந்திருக்கு. அதனால எலிகளுக்கு தந்து அதோட எலும்பு முறிவை விரைவில் குணமாகிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எலும்பு முறிவு ஏற்பட்டவங்களுக்கு இந்த எலும்பொட்டி இலை அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா முதுகு தண்டு, தண்டுவட பாதிப்புகளை நிவர்த்தி செய்யக்கூடியது. கை, கால், இடுப்பு எலும்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கங்களையும் வலிகளையும் குணமாக்கக்கூடியது. எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்துல இந்த இலையை அரைச்சி வச்சு கட்டினாலே சீக்கிரத்துல குணமாயிரும். எலும்பு முறிவு அடிவேரோட இருக்கக்கூடிய இந்த செடியை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி தண்ணி விட்டு நல்லா சுண்ட காய்ச்சி அதோட சாறை மட்டும் எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. அந்த சாறில் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கலந்து ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுனாலோ முதுகு தண்டுவட பாதிப்பு இருந்தாலோ இதை தடவி கட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் சரியாயிரும். எலும்பு முறிவுக்கு இந்த இலையிலிருந்து காய்ச்சப்படுற எண்ணெய் தான் சிறந்த பலனை தரக்கூடியதாக கூட இருக்கு. இந்த எண்ணெயை நீங்கள் பூசிட்டு வர்றப்ப எலும்புகள் வெகு சீக்கிரத்திலேயே சேர்ந்துரும். எலும்பு முறிவு தவிர தோள்பட்ட வலி, குதிகால் வலி இதுக்கும் இந்த எண்ணெய் தடவுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எலும்பொட்டி இலைகள், இந்த எலும்பொட்டி இலைகளை மருந்தா சாப்பிடலாம். இலையில சாறு எடுத்து குடிச்சிட்டு வந்தோன்னா முதுகு தண்டுவட காயங்கள், கிழிந்த ஜவ்வுகள்லாம் ஒன்று சேரும், நரம்புகள் கூட பலம் பெறும். இந்த இலையை அரைச்சி பாலில் கலந்து கூட குடிக்கலாம். தொண்டை பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க இந்த எலும்பொட்டி இலை பயன்படுது. இந்த இலை சாறை தேனில் குழச்சி கூட சாப்பிடலாம். இது மார்பு சளியிலிருந்து நமக்கு நிவாரணம் தருது.
எவ்வளவுதான் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருந்தாலும் உள்ளுக்குள்ள மருந்தா எடுத்துக்கிறப்ப டாக்டரோட அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது உங்களுக்கு நலம் பயக்கும். இந்த வீடியோல இயற்கையான முறையில எலும்புகளை, அதுவும் நொறுங்கிய எலும்புகளை ஒட்டி சேர்க்கக்கூடிய எலும்பொட்டி இலையினுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த டிஃப்ரெண்ட்டான வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.